Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ ரெண்டு ஏக்கர் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க செஞ்சேரிமலை ஏரியாவில். அந்த பூமி பற்றி தான் பார்க்குறோமுங்க. இந்த பூமி தானுங்க வடக்கு பார்த்த மாதிரி வந்துருங்க. இளம் தென்னங்கன்னு வச்சுக்கிறாங்க. பிஏபி வாய்க்கா தண்ணி வாயுங்க. செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டரில் வந்துடலாமுங்க. பூமி வாசுக்காக இருக்குங்க, வடக்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. இந்த பூமி தானுங்க. நம்மளுக்கு இதில் கிணறு சர்வீஸ் எல்லாம் வந்துருமுங்க. வீட்டு பக்கத்தாலேயே இருக்குங்க பூமி. சுற்றியுமே வீடு தான் இருக்குங்க இந்த பூமி பக்கத்தில். ஏரியா பாருங்க ஜம்முன்னு இருக்குது. மொத்த ஏரியா ரெண்டு ஏக்கராங்க. செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து இந்த பூமிக்கு ஒரு கிலோமீட்டரில் வந்துடலாமுங்க. பூமிக்கு பிஏபி வாய்க்கா தண்ணி வாயுங்க. கண்ணு வச்சு பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் ஆச்சுங்க. ஃபுல்லாகவே ட்ரிப்பு தான் போட்டிருக்கிறாங்க. கட் ரோடு பேச நம்மளுக்கு பூமி வந்துருமுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமாக தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. பக்கத்தில் எல்லாமே ஃபுல்லாகவே வீடுக்கு தான் இருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. செஞ்சேரிமலை ஏரியாவில் ரெண்டு ஏக்கராவில் கேட்டிருந்தீங்க. இந்த பூமி இது பார்க்கணுன்னாங்க. என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.